அப்படிங்கிறது ஹிரோஷிமா அப்படிங்கிற தினம் அப்படிங்கறத பார்த்தாச்சு. August -9 அப்படிங்கிறது நாகசாகி தினம் அப்படிங்கறது பார்த்தாச்சு. ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், லிட்டில் பாய் அப்படிங்கிறது எங்க வீசப்பட்ட அந்த அணுகுண்டு? ஹிரோஷிமால. எந்த டேட்ல? ஆகஸ்ட் 6ல. ஆகஸ்ட் 6ல. எந்த இயர்ல? 45ல, 1945 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி August -9 அப்படிங்கிறது வந்து நாகசாகி அப்படிங்கிறதுல, ஸோ அதுக்கு வந்து பேட்மேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேட். ஸோ பேட், பேடா பேட்டா, சரியா? ஸோ மேன் அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. அதே போல அக்டோபர் 24 1945, அக்டோபர் 24 1945, அதே வருஷம் தான் ரெண்டு உலக போர்களை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக என்ன ஆரம்பிக்கப்பட்டுச்சு? UNO அப்படிங்கிறது it was started October 24. அப்ப ஆகஸ்ட் அப்படிங்கிறது வந்து நடக்குது. அதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபர் ரெண்டே மாசத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு அப்படிங்கறது உருவாக்குறாங்க சேம் இயர்ல 1945ல. இதுக்கு முன்னாடி உருவான அமைப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா இன்டர்நேஷனல் அம்னஸ்டி அப்படிங்கறத கேட்பாங்க. இதுவும் முக்கியமானது. ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னாடி தோன்றின ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து இன்டர்நேஷனல் அம்னஸ்டி. இந்த இன்டர்நேஷனல் அம்னஸ்டி அப்படிங்கிறதும் what for அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து உலகத்துல அமைதியை உண்டாக்குவதற்காக, டு சரியா make a peace among the world. அப்ப முதல் உலக போர் அப்படிங்கிறது 1914 18 அப்படிங்கிறது நடக்குது, 1914-18 அப்படிங்கிற காலகட்டம். இரண்டாம் உலக போர், மேம் இதெல்லாம் அப்டேட் பண்றீங்களா? முதல் உலக போர், இரண்டாம் உலக போர் மேக்சிமம் உங்களால் எவ்வளோ அது அப்டேட் பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. நீங்க அதில் சென்சார் பண்ணாதீங்க. சில விஷயங்கள் முடியலைன்னா பரவாயில்ல, சென்சார் பண்ணக்கூடாது.
இல்ல, முடிஞ்சதை டைப் பண்ணிடுறேன்.
முடிஞ்சது முடிஞ்சது. அதாவது டைம் அலோ பண்ணும்போது சென்சார் பண்ணாதீங்க. Okay fine. அப்ப 1914 1918 இது வந்து முதல் உலக போர் அப்படிங்கிறது வந்து வெர்சைல்ஸ் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன உடன்படிக்கை? வெர்சைல்ஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது மூலமா முடிவுக்கு வந்துச்சு. இரண்டாவது உலக போர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாரிஸ் ட்ரீட்டி அப்படிங்கிறதுல முடிவுக்கு வந்துச்சு. அது 39 45. அப்ப எக்ஸாக்டா 45 அப்படிங்கிற இயர்ல தான் நமக்கு வந்து என்ன ஏற்பட்டிருக்குன்னா ஐக்கிய நாடுகள் சபை UNO. அதுக்கு பேர் வச்சவர் FD Roosevelt, Franklin D Roosevelt, who was the சரியா ஃபார்மர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இவர் ஃபார்மர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யாரு? FD Roosevelt, Franklin D Roosevelt அப்படிங்கிறவர் அமெரிக்காவினுடைய முன்னாள் பிரசிடென்ட், யூஎஸோட முன்னாள் பிரசிடென்ட் அப்படிங்கறத பார்க்கிறோம். அக்டோபர் 24 1945ல உருவாக்கப்பட்டது. அக்டோபர் 30ஆம் தேதி தான் அனைத்து நாடுகளும் கையெழுத்திட்டாங்க. Charter members 50 nations signed first. So முதல்ல 50 நாடுகள் அப்படிங்கிறது கையெழுத்திட்டாங்க அக்டோபர் 30ல. அப்ப இந்தியா சேர்ந்த வருஷம் அப்படின்னு கேட்பாங்க. இந்தியா சேர்ந்த வருஷம் அப்படின்னாலும் 1945 அக்டோபர் 30. மார்டினா போட்டுங்கம்மா அட்டண்டன்ஸ்ல, மார்டினா.
ஸோ 1945 அக்டோபர் 30 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி ரூஸ்வெல்ட் ஞாபகம் வச்சுங்க, யூஎஸ்ல தான் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, நியூயார்க்ல இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. நியூயார்க்ல இருக்கு. 193 நாடுகள் அப்படிங்கிறது அங்கம் வகிக்கிறது. இதுலப்பா ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் ஒண்ணு. அதுக்கப்புறம் எழுதி வச்சுங்க ஆகஸ்ட் 9 அப்படிங்கிறதுல முக்கியமான நாள் வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிறது தான். 8ஆம் தேதி அறைகூவி அழைப்பார், டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற வாசகத்தை சொல்லி அழைப்பார். ஆனா கூடின கூட்டம் ஆகஸ்ட் 9. ஆகஸ்ட் 9ல தான் அவர் கைது செய்யப்படுவார். ஆகஸ்ட் 9 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இம்பார்ட்டன்ட் டேட்ல 2, ஆகஸ்ட் 8 இருக்கு வெள்ளையனே வெளியேறல, ஆகஸ்ட் 9 இருக்கு வெள்ளையனே வெளியேறல. குயிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். காந்திஜியோட அறைகூவல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது இந்த கூட்டம். 1942 குயிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 8, 9. சரியா? டூ ஆர் டை அப்படிங்கிற வாசகம் என்னைக்குன்னு கேட்டால் ஆகஸ்ட் 8. ஸோ இவருடைய இம்பார்ட்டன்ட் மீட்டிங் பம்பாயில் நடந்து முடிஞ்சது வந்து ஆகஸ்ட் 9. அதில் தான் கைது செய்யப்படுறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். முக்கியமானது 1942 அப்படிங்கிற காலகட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இன்னைக்கு உண்டான நிகழ்வுல ஆகஸ்ட் 9ல ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் சொல்லியிருக்கோம். ஒன்னு நாகசாகி அப்படிங்கிறதுனுடைய நினைவு தினம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டு வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற நிகழ்வுகள் ஞாபகம் வச்சுக்கணும். ஐக்கிய நாடுகள் சபையை பற்றி கூடுதல் பேசியிருக்கோம். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல மிக முக்கியமானது முதல் பக்க செய்தியில எழுதி வச்சுக்க தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயர்கல்வி தொடரக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. 1000 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க, மாதந்தோறும் கொடுக்குறாங்க. அப்ப பெர் இயருக்கு 12,000 கிடைச்சிடுது. உயர்கல்வி பயிலக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு, தமிழ் வழி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அது தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான். அரசு உதவி பெறும் பள்ளியா இருந்தா, அரசு பள்ளியா இருந்தா போத்து, அரசு பள்ளியா இருந்தா போத்து, அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்தா ஒன்லி தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் அரசு உதவி பெறும். ஏன்னா அவன் வந்து என்னது எதுல அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் தமிழ் மீடியம் இருக்குல்ல, அதான் இருக்கு.
அப்ப இருக்காது சார். மேக்ஸிமம் இருக்காது. ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க தமிழ் ரொம்ப கம்மி சார்.
பட் அதான் சொல்றது. ஸோ ஏன்னா மேக்சிமம் வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து அமௌண்ட்டை கட்டி படிக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே
இங்கிலீஷ் மீடியத்தை வந்து அமௌண்ட் கட்டி படிக்கிற மாதிரி. அப்போ வந்து அஃபோர்டபுள் இருக்குல்ல, அதனால தான் நாங்கள் போறோம். அரசு பள்ளி இருக்குல்ல, போய் படிக்கல, அரசு பள்ளி இருக்குல்ல, தரமான ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா அரசு பள்ளியில வந்து சீட்டே இல்லாமலாம் இல்லை, அரசு உதவி பெறும் பள்ளியில தான் செமையான டீச்சர்ஸ் இருக்காங்கன்றது இல்லை. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய டீச்சர்கள் ரொம்ப தரமான ஆசிரியர்கள். ஏன்னா PGTRB pass பண்ணிட்டு தான் போய் உள்ள போய் உட்கார்றாங்க, TET எழுதி பாஸ் பண்ணிட்டு தான் போய் உள்ள போய் உட்கார்றாங்க, அதுக்கப்புறம் நியமன தேர்வு எழுதிட்டு தான் போய் உள்ள போய் உட்கார்றாங்க. ஸோ ஆல் are eligible தான். ஸோ அங்க சேரலாம் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள்.
ஸோ எழுதி வச்சுங்க, தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது மாதந்தோறும் 1000 ரூபாய் எங்கு வச்சு தொடங்குறார்? இது முக்கியமானது, கேட்பாங்க. கோயம்புத்தூர்ல அரசு கலைக்கல்லூரியில, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது August -9 அப்படிங்கிறது தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது முக்கியமான திட்டம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. இதனால பெனிஃபிஷியரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3.28 lakhs. S, 3.28 லட்சம், 3.28 லட்சம் மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பயன். அவன் ஆல்ரெடி அவன் முடிவு பண்ணிட்டான். அப்ப இவ்வளவு பேர் இருக்கிறாங்க தமிழ் வழியில படிச்சவங்க, PSTM அப்படின்னு வச்சுங்க. தமிழ் வழியில் படித்தவருக்கான முன்னுரிமை அப்படிங்கிறது ஒரு இயருக்கு 3.28 லட்சம் பேர் வர்றான். 3 புள்ளி, இதுதான் நமக்கு காம்படிஷன் லெவல். 3.28 லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைய போறாங்க, மாதந்தோறும் 1000 ரூபாய் வாங்க போறாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது வந்து முக்கியமான திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். தமிழகத்தினுடைய முக்கியமான திட்டங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா மெயின்ஸுக்கு அவசியம் நீங்க கத்து வச்சுக்கணும், கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து என்ன சார் முக்கியமானது எழுதி வச்சுக்கலாம். ஸோ வக்பு வாரிய திருத்த மசோதா, அமெண்ட்மெண்ட் பில். வக்பு வாரியம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கான மிக முக்கியமான ஒரு அவங்களுடைய கொள்கைகள் சார்ந்து இருக்கக்கூடியது வக்பு வாரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவங்களுக்குன்னு ஒரு சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிறது நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா, வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. யாரு சார் இந்த திருத்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்கிறா அப்படின்னு கேட்டா இதற்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜு. இவர்தான் மத்திய சென்ட்ரல், சரியா, மைனாரிட்டி அப்படிங்கிறதுக்கான welfare minister, central minority welfare minister, மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு. ஆல்ரெடி இவர் வந்து எர்த் சயின்ஸ்ல இருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா லா மினிஸ்டரா இருந்தார். 3 புரோட்டோகால் இவர் வச்சிருக்காரு. ஸோ ஃபார்மர், சரியா, ஃபார்மர் லா மினிஸ்டர், அதே மாதிரி former earth science minister, now he is the minister of central minority welfare association அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. இந்த முஸ்லீம் வக்பு சட்டம் அப்படிங்கிறது எந்த வருஷம் சார்? முஸ்லீமோட இந்த வக்பு அப்படிங்கிற சட்டம் எந்த வருஷம்னா 1923 ரத்து செய்வதற்கான மசோதாவையும் அறிமுகம் செய்தார். 1923 அந்த மசோதாவை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. கேன்சலேஷன் ஆஃப் வக்பு வாரிய சட்டம் 1923. ஸோ 1923 அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. அடிஷனல் அருகாமையில் எழுதி வச்சுக்கணும், பக்கத்துல எழுதி வச்சுங்க. அருகாமையில் அப்படிங்கிறத எழுதி வச்சுங்க. ஏங்க நான் ஒரு வார்த்தை சொல்றேன், இது இங்கிலீஷ்ல ப்ரிப்போசிஷன். ஆர்த்தி ட்ரை பண்ணுமா? ஆர்த்தி அருகாமையில். ஓ ஆர்த்தி, ரெண்டு ஆர்த்தி இருக்கீங்களோ? ஆர்த்தி பிரியா அண்ட் ஆர்த்தி. ஃபர்ஸ்ட் ஆர்த்திக்கு, அடுத்து ஆர்த்தி பிரியாவுக்கு. எஸ் சார்னு சொன்னதுனால. Beside, besides, what is the difference between beside, besides? First பிசைடுனா என்ன? ஃபர்ஸ்ட் பிசைடுனா அருகில் அப்படின்னு அர்த்தம். Exactly correct. சரி, ஒரு எஸ் கூடுதம்மா, ஒரு எஸ் எக்ஸ் கூடுது, ஒரு எஸ் கூடுது. பிசைட்ஸ்னா பிசைட்ஸ்னா சரி, தெரிஞ்சவங்க கை உயர்த்துங்க. பிசைட்ஸ் ஒரு எஸ் மட்டும் அடிஷனலா கூடுச்சுன்னா what's meaning it? சொல்லுப்பா. அருகாமையில சொல்லிட்டாங்களே, பிசைடு எஸ் கூடாது. எஸ் கூடுனா இல்ல, பிசைடுனா அருகில் அர்த்தம், அருகாமையில் அர்த்தம். இன்னொரு எஸ் கூடுச்சுன்னா, ஒரு எஸ் கூடுச்சுன்னா பிசைட்ஸ் அப்படின்னு கூடுச்சுன்னா இன் அடிஷன் டுன்னு அர்த்தம். எழுதிங்க, இன் அடிஷன் டு, கூடுதலாகன்னு அர்த்தம். I know Hindi besides German. Besides இது ப்ரிப்போசிஷன்ல ரொம்ப முக்கியம். ஸ்பாட் எரர் அப்படிங்கிற விஷயத்துல கவனிச்சுங்க. சென்டென்ஸ் ஃபில்லர்ஸ் அப்படின்னு கவனிச்சுங்க. எஸ்எஸ்சி படிக்கிறவங்க, யூபிஎஸ்சி படிக்கிறவங்க, ஆர்ஆர்பி படிக்கிறவங்க, இங்கிலீஷ் எந்தெந்த எக்ஸாம்ஸ்லாம் இங்கிலீஷ் வருதோ அந்த இடத்துல தெரிஞ்சு வச்சுங்க. பிசைடுனா அருகில் அர்த்தம், நியர்பைன்னு அர்த்தம். பிசைட்ஸ் அப்படின்னு சொன்னா இன் அடிஷன் டூன்னு அர்த்தம். I know Tamil besides English அப்படின்னா எனக்கு ஹிந்தியும் தெரியும், சாரி தமிழும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது பிசைட்ஸ். அப்ப ரொம்ப முக்கியமானது 1923 வக்பு வாரிய சட்டம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. கேன்சலேஷன் பண்றதை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இதற்கான மினிஸ்டர் யாரு? சந்தியா கிரண் ரிஜிஜு. அவர் பேர் என்ன? கிரண் ரிஜிஜு. வனராஜா, திருநெல்வேலி. ஆக்சுவலா என்னென்ன புரோட்டோகால்ல ஆல்ரெடி இருந்திருக்காரு? லா மினிஸ்டர் இருந்திருக்காரு, எர்த் சயின்ஸ் மினிஸ்டர் இருந்திருக்காரு. யாரு? கிரண் ரிஜிஜு அப்படிங்கிறவரை ஞாபகம் வச்சு. முக்கியமானது வக்பு வாரிய சட்டம் 1923 கேன்சலேஷன் ஆயிருக்கு. 1923 ஜனவரி 1 அடிஷனல். 1923 ஜனவரி 1 அப்படிங்கிறது சுயராஜ்ய கட்சி, Swaraj Party. It was started by Motilal Nehru and C.R. Das. Motilal Nehru and C.R. Das. Motilal Nehru and C.R. Das அவங்க ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. 1923 ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. ஜனவரி 1 ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. இந்த மோதிலால் நேரு CR Das அப்படிங்கிறவங்க சித்தரஞ்சன் தாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிஆர் அவர் தான் தீனபந்து, சாரி தேசபந்து அப்படின்னு அழைக்கப்பட்டவர். தேசபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? தேசபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார்? சித்தரஞ்சன் தாஸ். சிஆர் அப்படின்னா Chittaranjan. It is in located in West Bengal. Chittaranjan அப்படிங்கிறது West Bengal. It is famous for so locomotive engine, rail engine தயாரிக்கக்கூடிய பிளேஸ், ரயிலோட என்ஜின் தயாரிக்கக்கூடிய பிளேஸ் அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால்ல. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் சித்தரஞ்சன் அப்படிங்கிற ஒரு பிளேஸ், சித்தரஞ்சன் தாஸ். இவர் யாரோட ரோல் மாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேதாஜியோட ரோல் மாடல். நேதாஜி ரெண்டு பேரும் அரசியல் ரோல் மாடலா எடுத்துக்குவார். அதுல ஒருத்தர் ராஷ் பிகாரி கோஸ், 1907 சூரத் பிளவின் போது தலைமையேற்றவர். 1907 சூரத் பிளவு போது தலைமையேற்றவர் யாரு அப்படின்னு கேட்டா ராஜ் பிகாரி கோஸ். அவரையும் அரசியல் ஒரு லீடரா ஏத்துக்குவார், அரசியல் லீடரா ஏத்துக்குவாரு. இரண்டாவது முக்கியமான நபர் அப்படிங்கிறவர் சித்தரஞ்சன் தாஸ், அவரையும் எடுத்துக்குவாரு. ஏன்னா அவருடைய ஹோம் நேஷன், அவருடைய ஹோம் சிட்டி, அவரும் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால கூடுதல் ஞாபகம் வச்சுங்க. 1923 ஞாபகம் வச்சுங்க. மசோதா அறிமுகம் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுங்க. மத சுதந்திர மீறல் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இது வந்து கருத்து சொல்லியிருக்கிறாங்க. மத சுதந்திரம் மீறல் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக கிறிஸ்தவர்கள், சமண சமயத்தினர் மீதும் இது போன்ற தாக்குதலுக்கான பாஜக தொடரும்.
சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வேறு எந்த மதத்திலும் இல்லாத வகையில் வக்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டியதன் அவசியம் என்ன என்றார். நிறைய இருக்குங்க. வக்பு வாரிய சட்டம் அப்படிங்கிறது, சரியத்த சட்டம்ங்கிறது, கிறிஸ்தவர்களுக்கான அல்ல யூதர்களுக்கான நியாயப்பிரமாண சட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு போலாம். ஸோ ஞாபகம் வச்சுங்க. அடுத்த வச்சுங்க, மிக முக்கியமான ஒரு ஒபிச்சுவரி, காலமான செய்தி அப்படிங்கிறது வந்திருக்கு. மேற்கு வங்காளத்தினுடைய நீண்ட கால பிரதமராக, சாரி முதலமைச்சராக இருந்தவர் புத்ததேவ் பட்டாச்சாரியா. புத்ததேவ் பட்டாச்சாரியா அப்படிங்கிறது ஒரு ஐகான், மேற்கு வங்காளத்தினுடைய ஒரு ஐகான், கம்யூனிஸ்டோட மிக பிரபலமான ஒரு தலைவர். அவர் சமீபத்தில் இறந்திருக்கிறார், நேற்று தான் இறந்திருக்கிறாரு. மேற்கு வங்காளத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் புத்ததேவ் பட்டாச்சாரியா, புத்ததேவ் பட்டாச்சாரியா நேற்றுக்கு இறந்திருக்கிறாரு. முக்கியங்க. ஸோ வயது 80, மேற்கு வங்காளத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து என்ன சார் முக்கியமான நியூஸ் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல தேர்ட் ஒன், மல்யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெஸ்லிங்ல, மல்யுத்தம் அப்படிங்கிற ரெஸ்லிங்ல இருந்து விடைபெறுகிறார், பாய் பாய் சொல்லிட்டாரு. யாரு சார் அப்படின்னு சொன்னா வினேஷ் போகத். வினேஷ் போகத் அப்படிங்கிறவங்க மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க, அட்லீஸ்ட் வெள்ளி பதக்கமாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. வெறும் 100 கிராம் இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. சரியா, நேரடியாக ஃபைனல் விளையாட முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெஸ்லிங் அப்படிங்கிறதுல வினேஷ் போகட் அப்படிங்கிறவங்க தன்னுடைய, சரியா, அதுல இருந்து ரிட்டையர்மெண்ட்ஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து வச்சுங்க, ஒலிம்பிக் இந்திய ஹாக்கி அணிக்கு வெண்கலம். ஒலிம்பிக் அப்படிங்கிறது